காட்டிடுவோம்னு நினைச்சாரு போல பெங்களூர் புகழேந்தி. இன்னைக்கு அண்ணாக்கு மரியாதை செலுத்துறதே நீங்க மூணு பேரும் ஒன்னா வந்து செலுத்தணும்னு அவங்கள்ட்ட கேட்டிருக்காரு. பட் அது நடக்காம போயிடுச்சு.
இல்ல, இந்த மாசம் இறுதிக்குள்ள நடக்கும் தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ம்.
செகண்டோட தான் சொல்றாரு, பத்து நாள் கெடு முடிஞ்சிருச்சு, என்ன சொல்ல போறீங்கன்றதுக்கு இல்ல இல்ல இந்த ஒரு மாசத்துல ஒன்றிணைஞ்சிருவோம், நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இயக்கம் வந்து ஒன்றிணைனும் வெற்றி தான் நான் வந்து நினைக்கிறேன், எனக்கு தனிப்பட்ட வகையில எதுவுமே இல்லைங்கிறாரு அவரு.
ம். இந்த மாசத்துல ஒன்றிணைஞ்சிருவாங்கன்னா இவங்க மூணு பேர் தான் இப்போ ஒன்றிணைவாங்க போல தெரியுது. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, சசிகலா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி அண்ணாவோட கனவே அதுதான், நம்மளாம் சேரணுங்கிறது, நம்மளாம் ஒன்னா இருக்கணுங்கிறது தான் அவரோட கனவு, இப்படி பிரிஞ்சு கிடக்க கூடாது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகே நான் நிறைய பிரிவுகளை பார்த்துட்டேன், அது எல்லா அப்பையில இருந்தே சேர்த்து வச்சே நான் பழகிட்டேன், அதனால இதையும் நான் செஞ்சிருவேங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அப்ப அண்ணாவோட கனவு அதிமுக திமுக எல்லாம் ஒன்னா இருக்கிறது அண்ணாவுடைய கனவு.
எம்ஜிஆர் கனவு இடையில வருது போல, அதனால அது கட் ஆகுது. பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒரு மரியாதை செலுத்துற வகையில ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்காங்க. அஹ் பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் பதினெட்டு வயசு அவங்க பள்ளி படிப்பை முடிக்கிற வரையும் அவங்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வந்து அஹ் உதவித்தொகை வழங்கலாம் அப்படிங்கிற திட்டம் தான் அது. இதுக்கு அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது கண்டிப்பா அவங்க கல்விக்கு நிச்சயமா உதவியா இருக்கும்.
நிச்சயமா பயனுள்ள வகையில இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து திமுகவை கேள்வி கேட்கறது விஜய் கூட திருச்சியில வந்து கேட்டிருந்தாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்துல எல்லாத்துலயும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் நாங்க ஒண்ணு கூட செய்யலைங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஏற்கனவே நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் சொல்லிட்டாரு.
ம்.
இருந்தா கூட ஸ்டாலின் கிருஷ்ணகிரியில போனவர் அங்க ஒரு இருநூத்தி எழுபது கோடிக்கு நிறைவுற்ற திட்டங்களை தொடங்கி வச்சவர் அங்க வந்து நிறைய பேசியிருக்காரு.
ம்ஹும்.
முக்கியமா நாங்க ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் நாங்க கொடுத்திருந்தோம், அதுல முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றி முடிச்சுட்டோம், நாற்பது பரிசீலனையில இருக்கு, மீதி ஒரு அறுபத்தி நாலு பட்ஜெட் காரணமா கொஞ்சம் இடிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனா நாங்க நிறைய திட்டங்கள் நிறைவேற்றி வச்சிருக்கோம், ஆனா சில பேர் உண்மைக்கு மாறா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். சில பேரா?
ஆமா, மலிவான அரசியல் வந்து பண்றாங்க, நாட்டிலேயே முன்னோடி மாநிலமா இருக்கிறது தமிழ்நாடு தான், அதெல்லாம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஒரு கொள்கையற்ற ஒரு கூட்டமா இருக்கு, பொய் பேசுறாங்க, களங்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விஜய்க்கு தான் பதில் சொல்றாரு.
ம். ம்.
ஆனா விஜய்ங்கிற பேர் மட்டும் சொல்லல. உச்சபட்சமா என்னன்னா, அவர் அந்த கிருஷ்ணகிரிக்கு வர்றப்ப மக்கள் ரெண்டு பக்கமும் நின்னு கையெல்லாம் காட்டினாங்க. அந்த மேடைக்கு வந்தவர் என்ன சொல்றாருன்னா, நான் வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா மக்கள் நிறைய பேர் கூடி இருந்தீங்களா, அதனால
மக்கள் வெள்ளத்துல நீந்தி வர தாமதம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இறங்கி சில பேர் கை கூட கொடுத்துட்டு வந்தாரு.
ஆமா எனக்கும் எனக்கும் கூட்டம் வருதுங்க அப்படிங்கிறாரு அவரு.
ஒரு ரோட் ஷோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஏன் அந்த அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி சனிக்கிழமை அங்கன்னா நம்ம இங்க பண்ணணும் ஞாயிற்றுக்கிழமைங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
சனிக்கிழமை ஒண்ணு பண்ணாங்கல்ல, இளையராஜா ஃபங்க்ஷன் நடத்துனாங்க, அது.
ஆ.